வணக்கம். மலைக்கோட்டை நுழைவு வாயில் பார்த்தேங்க, அழகாக இருந்துச்சு. ஒரு கோட்டையோடைய நுழைவு வாயில் தான் அது. ஆனால் நாங்கள் மலைக்கோட்டையில் இருக்கக்கூடிய விநாயகர் கோயிலையும் அப்புறம் அங்கே இருக்கக்கூடிய தாயுமானவர் கோயிலையும் சுற்றி பார்க்க தாங்க ஆர்வமாக போயிருந்தோம். ஆனால் அன்றைக்கி தான் சந்திரகிரகணத்தினால மூடி இருந்துச்சு இல்லைங்களா. அதனால் அங்கே இருந்த சில சிற்பங்கள்லாம் பார்த்துருந்தோம். இவங்கெல்லாம் அந்த கோயிலுக்கு திருப்பணி செஞ்ச ஒரு மன்னர்களுடைய சிற்பங்கள். நாங்கள் இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறப்ப தாங்க எனக்கு ஒரு ஞாபகம் வந்துச்சு. என்னென்னா, மலைக்கோட்டைக்கு கீழே ஒரு பல்லவர் காலத்து குடைவரை கோயில் இருக்குது. இதை பற்றின பதிவுகள்லாம் பார்த்துருக்கேன், கேட்டிருக்கேன். அதனால் நண்பர்களை கூட்டுக்கிட்டு அங்கே போயிருந்தாங்க. அந்த இடம் அவங்களுக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா மேலே தான் கோயிலுக்கு போக முடியல. இங்கே அந்த பல்லவர் காலத்து குடைவரை கோயிலை பார்த்து நாங்கள் ரசிச்சுக்கலான்னு நாங்கள் போனோங்க. அந்த குடைவரை கோயிலுடைய தூண்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நுணுக்கமாக அவ்வளோ அதி அற்புதமாக பண்ணியிருந்தாங்கங்க. ரொம்ப அழகழகான தூண்கள் அழகாக இருந்துச்சு. அது எல்லாமே ஒரே கல்லில் செதுக்கியிருந்தாங்கங்க. அங்கே இருந்த பெண்மணிகளுடைய சிற்பமும் ரொம்ப அழகாக இருந்தது, கலைநயத்தோடவும் இருந்துச்சுங்க. இந்த குடைவரை கோயில் பார்த்தீங்கன்னா 8ஆம் நூற்றாண்டை சேர்ந்ததுங்க. இங்கே ஹைலைட் பார்த்தீங்கன்னா இந்த தூண்கள் தாங்க. ரொம்ப நுணுக்கமான வேலைப்பாடுகள்லாம் பண்ணியிருக்காங்க. இது மட்டும் இல்லாத விஷ்ணு சன்னதி, அப்புறம் வந்து துர்க்கையோட சன்னதி இருக்குது. அது மட்டும் இல்லாத வந்து நிறைய புடைப்பு சிற்பங்கள்லாம் இருந்துச்சுங்க. இது எல்லாமே ஒரே பாறையில் செதுக்கியிருக்காங்க. நம்மளுடைய தமிழர்கள் அந்த காலத்தில் எவ்வளோ ஒரு டெக்னாலஜி இல்லைனாலும் அவங்க டெக்னாலஜிக்கு அட்வான்ஸாகவே அவங்க பண்ணியிருந்திருக்காங்க. இது எல்லாமே உடல் உழைப்பு தாங்க. என்றைக்குமே உடல் உழைப்புன்றது அக்காலத்துக்கும் இக்காலத்துக்கும் என்றைக்குமே கண்டிப்பாக தேவை. உடல் உழைப்பும் மன உறுதியும் இருந்தால் நம்ம எப்பேற்பட்ட சாதனையும் செய்யலாங்க. அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு தான் நமது tamil முன்னோர்கள். இன்னும் இது போல் தமிழ்நாட்டிலையும் சரி இந்தியாவிலையும் சரி ஏகப்பட்ட குடைவரை கோயிலுங்க இருக்குங்க. சரிங்க, இந்த காணொலியை முழுமையாக பார்த்துட்டு வாங்க. நம்ம மற்றும் ஒரு அருமையான காணொலியில் சந்திக்கலாம்.